இப்போ எங்கள் அக்காவுக்காக பேசுகிறேங்க சார். ஜாதி வந்து உங்களோட இதோட முடிஞ்சு போச்சு. இன்னி வர நாங்கள் வந்து ஜாதி மதம் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் நாங்கள் வளரணும். நீங்களும் இதோட இதை வெறுத்துட்டு எங்கள் அக்காவை வந்து ஏற்றுக்கோங்க, எங்கள் பாப்பாவை வந்து பாருங்க.
வீட்டில் ஒரே பையன் இருந்தாலும் சொல்கிறேன், இன்றைக்கும் அந்த ஃபோட்டோ நான் சின்ன நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டுடியோவில் தான் போய் எடுத்துக்கிட்டோம். அந்த ஸ்டுடியோ ஃபோட்டோ பார்க்கும்போது இன்னுமே எங்கள் அம்மா என் கூட இல்லைன்னு நான் இன்னும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அது முக்கியமாக எங்கள் அம்மாவோட என் தங்கச்சி வந்து எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி. என் தங்கச்சி முன்னால் கல்யாணம் பண்ணலன்னு இன்னமும் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் எல்லாம் பண்ணி கல்யாணம் பண்ணி உட்காந்துருக்கீங்க. நிறைய பேர் பெற்றோர்கள் இன்னும் ஒத்துக்கலை, இவங்கெல்லாம் பார்த்துட்டு பார்க்க போகிறாங்க. அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும் உத்தரவாதம் என்ன?
உட்காரதுக்கு வீடு இல்லை. நான் இப்போது என் ஊரில் சொந்தமாக மண் வாங்கி 6 வருஷம் 7 வருஷத்தில் வீடு கட்டி அவங்கள கிரகப்பிரவேசத்துக்கு நான் அவங்கள கூப்பிட்டு இது பண்ணியிருக்கேன் சார். அந்த உத்தரவாதம் எனக்கு ஆத்ம திருப்தியாக அதை நான் பண்ணியிருக்கேன்.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, எங்கள் அப்பா வந்து நாங்கள் இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் சார் பண்ணோம். அதை மனசில் வச்சுட்டு இன்ன வரைக்கும் என்னையும் சரி, எங்கள் வீட்டுக்காரையும் சரி, என் குழந்தைங்கள கூட சரி ட்ரீட் பண்ணுற விதம் ரொம்ப தப்பாக இருந்தது சார். அவருக்கு நான் இப்போ நெஞ்சை நிமித்திட்டு சொல்லுவேன் சார், அவர் என்னை வச்சு பார்த்துக்கிட்டதை விட என் வீட்டுக்கார் வந்து என்னை ராணி மாதிரி வச்சு பார்த்துட்டு இருக்காரு. இதே அவர் ஜாதியில் என்னை கட்டி கொடுத்துருந்தா கூட இப்படி இருந்திருக்க மாட்டாங்க. அதை நினச்சி இந்த டிவி ஷோ பார்க்கும்போது பெருமையாக சொல்லணும், என் பொண்ணு ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி இருந்தாலும் என் மருமக பிள்ளை வந்து என் பொண்ணை தங்க மாதிரி வச்சிருக்காரு.
இன்றைக்கி என் ஒய்ஃபை வந்து சார் நான் சிஏ படிக்க வச்சுட்டு இருக்கேன். அவங்க அப்பாவோட ஆசை என் பொண்ணு சிஏ படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு. அதை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி நீங்கள் 3 கிட்ஸ் சார், எனக்கு 3 குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நீங்கள் என் ஒய்ஃபை சிஏ படிக்க வைக்கிறேன்னா இன்னும் என் ஒய்ஃப் லைஃப் நான் சூப்பராக பார்த்துப்பேன். அந்த உத்தரவாதம் அவங்களுக்கு நான் கொடுக்குறேன் இன்னைக்கு.
இப்போயும் நல்லா தான் இருக்கோம். ஏன்னா அவங்க வீட்டில் யார்கிட்டையுமே பேச மாட்டேன். 9 வருஷம் ஆச்சு. அவங்க அம்மா அப்பா அவங்க அண்ணன் தம்பி யார்கிட்டையுமே பேச மாட்டேன்.
இன்ன வரைக்குமே உங்க அப்பா அம்மா ஏத்துக்கலையா?
என்ன ஏற்றுக்கிட்டாங்க, ஆனால் இவங்கள தான் ஏற்றுக்கல. அப்படின்னா இவங்க ட்ரிங்க் பழக்கம் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ கூட்டு போனது நல்லா ஒரு குடிய இவங்க குடிச்சாங்கன்னா ரொம்ப சண்டை போடுவாங்க. இவங்களும் அவங்க பேசுகிற மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நானும் இவங்களை எப்படினாலும் ஒன்று சேர்த்துடணும் ஒன்று சேர்த்துடணுன்ட்டு ஒரு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இவங்க அதை ரொம்ப சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க தான் இப்படி நான் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் போய் சொல்லணும் அப்படின்னு நினச்சி, நீயா தானே தேடி போன அப்படிங்கிற வார்த்தை வந்துடுது.
உங்களுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்காங்கல்ல, இந்த ஒன்று தானே கேட்குறாங்க, இது ஏன் நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க?
அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் விட்டு வந்த மாதிரி நிற்கேன்.
குடியை விட்டுட்டீங்கன்னா அவங்க ஏற்றுக்கிறேன்னு தானே சொல்கிறாங்க.
எங்கள் ஊரில் கொஞ்சம் சேட்டைக்கார பையன் எல்லாமே.
இல்லை இல்லை.
அதனாலே சொல்லுவாங்க, இந்த ஊர் பையனுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத, அந்த ஊர் பக்கம் போகாத வைக்காதன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அது வரையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க அவங்க வீட்டு பக்கம்.
எந்த ஊர் உங்கள் ஊர்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம். உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குது?
எனக்கு 2, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
இப்போ உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ முக்கியம் நீங்கள் ஒரு அப்பாவா? அப்போ உங்கள் உடல் ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம்ல, அதை தானே அவங்களும் எதிர்பார்க்குறாங்க.
அதனால தான் அதை விடுங்க, எங்களுக்குள்ள சண்டை வேண்டாம்ன்ற அளவுக்கே வந்துருச்சு. வந்து அதுக்கப்புறமா ஆனால் என்ன சொன்னாலும் இப்போ என்னைய வஞ்சாலுமே அடுத்து மறுபடியும் நான் ஊருக்கு போனாலுமே அந்த மறு நிமிஷமே என்னை தேடி வந்துடுவாங்க வீட்டுக்கு. அப்படிங்கும்போது எனக்கு விட்டு போக மனசு இல்லை.
அதாவது உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குல்ல, நாளைக்கு உங்கள் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு சின்ன கேரக்டர் இருக்கும்போது நீங்கள் பார்த்து தானே கொடுப்பீங்க, நீங்கள் ஏற்றுப்பீங்களா?
ஆமாம்.
ஏற்றுக்க மாட்டீங்கல்ல?
ஏற்றுக்க மாட்டேன்.
இப்போ இந்த ஷோவோடைய ஆங்கர்னு பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ ஒரு அண்ணனா கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், என் தங்கச்சிக்காக என் குடும்பத்துக்காக இதை செய்ய மாட்டீங்களா, என் தங்கச்சி பிள்ளைங்களுக்காக இதை செய்ய மாட்டீங்களா நான் கேட்குறதா உங்கள்கிட்ட கேட்குறேன்.
செஞ்சிருவேன் சார்.
செய்வீங்களா?
கண்டிப்பாக செய்வேன்.
அவ்வளோதான். இன்னைக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை வார்த்தையாக இல்லாமல் காப்பாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்கு.
காப்பாற்றிடுவேன் சார்.
உங்களுடைய காதல் எங்கே ஆரம்பிச்சது?
ஸ்கூலில் அப்படியே பார்க்க போகிறது தான். பஸ்ஸில் தான் மீட் பண்ண. ஆனால் சொன்னதில்லை இன்ன வரைக்கும். பஸ்ஸில் சொல்லுவாங்க, என் ஆள் வருது இந்த பாட்டை போடுங்க, பார்த்து பார்த்து கண்களை பூத்திருப்பேன் நீ வருவாயன்னு அந்த பாட்டு போடுவாங்க. அப்போ இவங்க வந்து அவங்க ஊரில் ஒரு ஒரு பசங்களாக கூப்பிட்டு வந்து என் ஆள் என் ஆள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அப்போ எனக்கு இவங்க லவ் பண்ணாங்கன்னு தெரியும். ஆனால் அதை தெரிஞ்சுக்கிற மாதிரி நானும் காமிச்சிக்கிடுவேன்.
உங்கள் பஸ் பயணத்தோட காதல் அனுபவத்தை சொல்லுங்க.
பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிற நான் படியில் நின்றுக்கிட்டு இருப்பேன், ஜன்னலில் உட்காந்துக்கிட்டு இருப்பா. என் புக்கை அவட்ட கொடுத்துருவேன். என் நம்பரை எழுதி அவட்ட கொடுத்துட்டேன் மேலே. அந்த நோட்ஸை வந்து மறந்து வைக்கிறாப்புல நான் படக்குன்னு இறங்கி நான் வீட்டுக்கு போயிட்டேன்.
ஓகே, அப்படி மறந்து நோட்டை விட்டுட்டு போகிற மாதிரி.
வீட்டுக்கு போகிற மாதிரி மறுநாள் வரல, என் நம்பர் இதான் உங்கள் நம்பருன்னு இவங்க நோட்ஸு தனியாக வாங்கி வச்சுருந்தேன். பையன் அப்படியே பேச ஆரம்பிச்சாச்சு.
வேண்டாம் வேண்டான்னு சொன்னால் கேட்கல. அப்புறமும் வேறு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, வேறு மாப்பிள்ளைக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்போ நான் இவங்ககிட்ட பேசலை. 1 வீக் தான் மேரேஜுக்கு டைம் இருக்குது. அப்போ 1 வீக் ஆனால் மனசு ஏற்றுக்கிறல. அங்கே சரின்னு சொல்லிட்டேன், ஆனால் இங்கே ஏற்றுக்கிறல.
அவங்க பூ வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ
நான் எங்கள் ஊர்லேருந்து 10 பேரை கூப்பிட்டு அடிக்கிறதுக்கு போயாச்சு. பிறகு கடைசியில் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு வேணாமன்ட்டா. நீ வேணாம்ன்ட்டா அப்போ நான் வேணான்ட்டு இனிமேல் மூஞ்சில முழிக்க நானும் வந்துட்டேன்.
ம்
எனக்கே தெரியாமல் வாசலில் லெட்ரு எழுதி போட்டுருந்துருக்கா.
10 பேர் கூப்பிட்டு வீட்டுக்கு வந்தாங்கல்ல, தண்ணியில் மருந்து டப்பா, அந்த டப்பாவில் தண்ணியை ஊற்றிட்டு வந்திருக்காங்க. இப்போ எனக்காண்டி சாவுற அளவுக்கு கூட வந்திருக்கேன். நான் அவ்வளோலாம் சென்டிமெண்ட்டாக இது பண்ணேன்.
நீங்கள் அதை எப்படி கரெக்டாக ஐடியா பிடிச்சி தண்ணி ஊற்றி இப்படி கடத்திட்டு போகலான்னு ஒரு சென்டிமெண்ட்டாக பார்த்தா
நம்ம ஃப்ரெண்டெல்லாம் அப்படியேப்பட்ட ஆள் தான் எல்லாருமே. நாங்கள் எல்லாம் மொத்தமாக தான் சுற்றிக்கிட்டு இருப்போம் பசங்க எல்லாம்.
உண்மையா?
நைட் ஆச்சுன்னா ரேடியோ செட்டில் பாட்டை போட்டு தெருவில் உட்காந்து நல்லா ஜாலியாக ஆடிக்கிட்டு ஒரு வழியாக இழுத்து கொண்டு வந்து விட்டாங்க.
வேற இங்கே யார் யார் என்ன உத்தரவாதம் கொடுக்குறீங்க?
இந்த பொண்ணை நான் நல்லா வச்சுருக்கேன். பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே எனக்கு ரன்னாக போயிட்டுருக்கு. இப்போ பாப்பா வந்திருக்கா. இப்போ எனக்கு ஒன்று ஒன்றா எல்லாமே இப்போ முன்னேறிட்டு இப்போ தான் இருக்கும். நான் இனிமேலும் இன்னும் ஒரு 2 இயர்ஸு 3 இயர்ஸில் நாங்கள் வேறு மாதிரி ஆகுவோம்.
எல்லாரும் வந்து சொன்னாங்க கன்சீவ் ஆனதுக்கு பின்னாடி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அக்காவை குழந்த பிறந்துமே இன்னும் எங்கள் வீட்டில் ஏற்றுக்கலங்க சார். ஆனால் இன்னும் முடிக்க நான் எங்கள் அப்பா அம்மா இடத்துல நின்று பேசினேன். இப்போ எங்கள் அக்காவுக்காக பேசுகிறேங்க சார். ஜாதி வந்து உங்களோட இதோட முடிஞ்சு போச்சு. இன்னி வர நாங்கள் வந்து ஜாதி மதம் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் நாங்கள் வளரணும். நீங்களும் இதோட இதை வெறுத்துட்டு எங்கள் அக்காவை வந்து ஏற்றுக்கோங்க, எங்கள் பாப்பாவை வந்து பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அழகாக சொன்னம்மா. பெற்றோர்கள் இல்லாமல் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்குவீங்களா? எப்போவுமே நமக்கு வந்து முதல் பள்ளிக்கூடம், நமக்கு வந்து முதல் காதல், இதெல்லாம் கடந்து வரும்போது அந்த புகைப்படம் மறக்கவே முடியாது. எவ்வளோ பேருக்கு இன்னும் அந்த ஏக்கம் இருக்கு?
சார் நான் வீட்டில் ஒரே பையன். இருந்தாலும் சொல்கிறேன், இன்றைக்கும் அந்த ஃபோட்டோ நான் சின்ன நாங்கள் ரெண்டு பேரும் ஸ்டுடியோவில் தான் போய் எடுத்துக்கிட்டோம். அந்த ஸ்டுடியோ ஃபோட்டோ பார்க்கும்போது முன்னமே எங்கள் அம்மா என் கூட இல்லைன்னு நான் இன்னமும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் சார். அது முக்கியமாக எங்கள் அம்மாவோட என் தங்கச்சி வந்து எனக்கு ஃப்ரெண்டு மாதிரி. என் தங்கச்சி முன்னால் கல்யாணம் பண்ணலன்னு இன்னமும் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். என் பையன் பிறந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்தீங்கல்ல, அன்றைக்கி நான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணீங்கல்ல, அன்னைக்கு வந்து உங்களோட ஆசீர்வாதமும் என்கிட்ட இருந்திருக்கும், என் கல்யாண ஃபோட்டோ ஆல்பத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்கன்னு அந்த கொஷின் கேட்டேன். அதுக்கு அவங்க பதிலே சொல்லலை சார்.
என்ன பதில் சொல்ல முடியும்? மௌனம் தான் பதிலாக இருக்க முடியும்.
இன்னைக்கு வரைக்கும் என்னோட கல்யாண ஆல்பமோ கல்யாண ஃபோட்டோவோ என்னை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்காது. ஒரே காரணம், அன்னைக்கு எங்கள் அம்மா பின்னாடி இருக்க மாட்டாங்க. ஊரில் உள்ள எல்லா கல்யாணத்துக்கும் எங்கள் அம்மா முன்னாடியே முத ஆளாக போய் நின்று வேலை பார்ப்பாங்க. அவங்க பையன் கல்யாணத்துக்கு அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிச்சாங்க.
ஃபோட்டோ எடுக்கலைன்றது எனக்கு பெரிய கவலையாக இருந்தது. ஆனால் அவங்க டிசைனருன்றனால எங்கள் அம்மா அப்பாவோட ஃபோட்டோஸ் எல்லாமே சேர்த்து அரேஞ்ச் பண்ணி, வெட்டிங்கில் எப்படி இருப்போமோ அதே மாதிரியே சேர்த்து அரேஞ்ச் பண்ணி ஃப்ரேம் போட்டு.
அவங்க அப்பா அம்மாலாம் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி நீங்களாவே டிசைன் பண்ணியிருக்கீங்க.
எல்லாமே இருக்கிற மாதிரி அவங்க இப்போ இல்லாட்டி ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட அதை பார்த்து யோசிக்கக்கூடாது, கவலைப்படக்கூடாதுன்றக்காண்டி அவங்களுக்கு எல்லாமே ஏற்பாடு பண்ணி.
நீங்கள் டிசைனராக இருக்கிறதுனால இந்த அன்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் அந்த கல்யாணத்தில் வந்து ஆசி போடலைன்னா கூட நீங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை அவர் டிசைன் பண்ணி வரைஞ்சி அவர் வீட்டில் மாட்டி வச்சிருக்காரு.
எங்கள் அப்பா வந்து புரோகிதர் சார். எல்லார் கல்யாணமும், ஊரில் இருக்கிற எல்லா கல்யாணமும் எங்கள் அப்பா செஞ்சு வைப்பார் மந்திரம் சொல்லி. பட் என்னோட கல்யாணத்தில் அவர் இல்லை. ஆனால் அவர் இருக்கிற மாதிரி நினச்சி நான் தப்பு பண்ணிட்டேன். முன்னாடி அவங்க இருக்கிற மாதிரி, ஏன்னா எங்களுக்காகவே வாழ்ந்தவங்க அவங்க. அதனால அவருங்க இருக்கிற மாதிரி தான் நான் கீழே விழுந்து கும்பிட்டு இது பண்ணேன். ஆனால் அவங்க வந்து ப்ரௌடாக சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக வாழ்ந்து காட்டுவேன்.
என்னோட ஹஸ்பண்ட் சைட்லேருந்து எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் வந்து ஒவ்வொரு தடவையும் பார்க்கும்போது அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நான் வந்து அதை ஆல்பம் போடுங்கன்னு கூட சொல்லலை, அதெல்லாமே அப்படியே தான் வச்சுருக்கோம்.
இது வந்து உங்களுக்கு மட்டும் நடக்கலை, எனக்கும் என்னுடைய திருமணத்தில் என் மனைவிக்கு இந்த மாதிரியான அனுபவம் நடந்தது. அதனால தான் இதை என்னால் உணர்ந்து கொள்ள முடிஞ்சது. திருமண நாளன்று நீங்கள் இருப்பதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதை நீங்கள் திருப்பி ரீக்ரியேட் பண்ணவே முடியாது. அந்த வெற்றிடம் எப்பவுமே வெற்றிடமாக தான் அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதில் இல்லையே அப்படிங்கிற, நம்ம அம்மா அப்பா இல்லையே, ஆசை இல்லையேங்கிறத விஷயம்.
ஏத்துக்கின பக்குவம் வந்துட்டாலும் அதெல்லாம் செய்யலன்ற ஆதங்கம் நமக்கும் இருக்குது சார். சும்மா எல்லாம் சொல்லிடுறாங்க, நம்ம அம்மா பாசம் இல்லை அப்படியெல்லாம் அதெல்லாம் நடத்தலையே நம்மோன்ற ஆதங்கம் அது கடைசி வரையிலும் இருக்கும் நமக்குள்ள.
காதல் திருமணம்.